எனக்கு இன்னொரு பிரச்சனை இல்லை. இந்த தேசத்துல அஞ்சு வருஷம் முடிஞ்சு வேண்டாம், இது தெரியாமல்.
இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இந்த நிகழ்வினுடைய பிரதம அதிதியாக வருகின்ற கொண்டிருக்கின்ற வீடமைப்பு இப்பொழுது எங்களுடைய பிரதம அதிதி அவர்களின் பொற்கரத்தினால் இப்பொழுது மங்கள விளக்கு.
විනස්සතු මාතේ භවත්තන්තරාය අතෝ නිබ්බාන සම්පත්තේ ඉමිනා.
அமைதியாக கேட்டு ஹாமிதுல உங்களுக்கு நான் உதவி செய்ய தயாராக இருக்கின்றேன் என்று கூறது. கல்முனை தமிழ் பிரிவின் பிரதேச செயலாளர் லவநாதன் கூடிய ஒரு விடயம். ஆனா இந்த நல்லாட்சி காலம் எமது இலங்கை ஜனநாயக சோசலிச இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனையை கண்டு குடியமர்த்துவது ஜனநாயகத்திற்கு.
ஆனால் கடந்த அரசாங்கத்தில் இது நகர காரியாலயமாக இருந்தும் இது ஒரு உபகாரியாலயம் போன்று மாவட்ட காரியாலயத்தில் இணைக்கப்பட்டதிலிருந்து இந்த அலுவலகத்தில் அலுவலகத்தின் உத்தியோகத்தர்கள் பலத்த சிரமங்களை எதிர்நோக்கிய வேளை patronage of former Minister of Housing, Honorable Faryal Ashraf. And this office continued to function as a
இந்த அரசாங்கத்தை மாற்ற வேண்டும் என்று அதிரடியாக எடுத்துக்கொண்ட தீர்மானம் ஓரிரு நாட்களுக்குள் ஒரு பெரிய அரசியல் இமயத்தை சரிக்க வேண்டும் என்கின்ற விடயத்திலே ஒரு சிறு கட்சியாக இருந்து இந்த மாற்றத்தை இந்த நாட்டிலே சிறுபான்மை சமூகம் எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் பிள்ளையார் சுழி போட்டிருக்கிறோம் என்பதிலே எங்களுக்கும் சந்தோஷம் அதிகமாக இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே நாங்கள் சொல்ல வேண்டும். நல்லாட்சி வந்துவிட்டது என்று சொன்னால் உடனடியாக வீடுகளுக்கு அது வந்து சேராது.
மற்ற ஆட்சியிலே எல்லாவற்றையும் உடனுக்குடன் செய்யக்கூடியதாக இருக்கும். அதிகாரிகளுக்கு ஒரு பயம் இருக்கும், அரசியல்வாதிகளுக்கு ஒரு பயம் இருக்கும், பாமர மக்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஒட்டுமொத்தமாக நாடே பயத்துக்குள் இருக்கின்ற சூழலிலே அண்ணார்ந்து பார்த்தாலும் ராணுவத்தின் புலனாய்வு பார்க்கிறதா அல்லது சிஐடி பார்க்கிறதா என்கின்ற ஒரு பிரேமையின் அடிப்படையிலே நாங்கள் செய்து கொடுத்து விடுவோம் என்கின்ற விடயத்திலே கடந்த காலத்திலே நசுக்குண்டு சிக்குண்டு இருந்த அந்த கால சூழலில் தான் நாங்களும் வெளியேறி உங்கள் தீர்மானத்தோடு முதல் முதலிலே இணைந்து கொண்டவர்கள் என்கின்ற சந்தோஷம் இரட்டிப்பான மகிழ்ச்சியாக எங்களுக்கு இருக்கிறது. எனவே இவ்வாறான சூழலிலே நீண்ட காலமாக இந்த மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இந்த பிரதேசத்திலே இந்த அலுவலகம் திறக்கப்பட வேண்டும், எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்கின்ற விடயத்திலே உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு இந்த வயர்லெஸ் ஹமீத் அவர்கள் தந்த அழுத்தம், இந்த செயலாளர் நாயகம் எங்களுக்கு தந்த அழுத்தத்தின் காரணமாக இந்த விடயத்தை இந்த பிரதேசத்திலே இருக்கிற எல்லோரும் இதை நுகர்ந்து கொள்வதற்காக, அனுபவித்துக் கொள்வதற்காக இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் ஆக்கி தந்திருக்கிறோம் என்பதுதான் வாஸ்தவம், வேறொன்றும் கிடையாது.
அவரை தொடர்ந்து கே அஜந்தினி, அவரை தொடர்ந்து கே பிரமிளா.